இன்றைய தியானம். என் பரிசுத்த நாளாகிய ஓய்வு நாளிலே உனக்கு இஷ்டமானதை செய்யாதபடி உன் காலை விலக்கி உன் வழிகளின்படி நடவாமலும் உனக்கு இஷ்டமானதை செய்யாமலும் உன் சொந்த பேச்சை பேசாமலும் இருந்து ஓய்வு நாளை மன மகிழ்ச்சியின் நாளென்றும் கர்த்தருடைய பரிசுத்த நாளை மகிமையுள்ள நாளென்றும் சொல்லி அதை மகிமையாக எண்ணுவாயானால் அப்பொழுது கர்த்தரில் மனமகிழ்ச்சியாய் இருப்பாய். பூமியின் உயர்ந்த இடங்களில் உன்னை ஏறி இருக்கும்படி பண்ணி உன் தகப்பனாகிய யாக்கோபுடைய சுதந்திரத்தால் உன்னை போஷிப்பேன். கர்த்தருடைய வாய் இதை சொல்லிற்று. ஏசாயா 58:13-14. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே இன்றைய தியான நிகழ்ச்சியின் வாயிலாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் நான் கிறிஸ்துவுக்குள் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். பிரியமானவர்களே, சந்தோஷமா இருக்கிறீங்களா? இன்று கர்த்தருடைய நாள். உலகம் முழுவதிலும் இருக்கிற எல்லா கர்த்தருடைய பிள்ளைகளுக்கும் இந்த கர்த்தருடைய நாளில ஆலயத்துக்கு போகணும், கர்த்தரை ஆராதிக்கணும், கர்த்தரை மகிமைப்படுத்தணும், கர்த்தருக்கென்று நான் காணிக்க கொடுக்கணும், கர்த்தருடைய சமூகத்திலே சாட்சி சொல்லணும், கர்த்தருடைய வார்த்தைக்காக காத்திருந்து வார்த்தை பெற்றுக்கொண்டு நான் வரணுன்ற ஒரு வாஞ்சை கர்த்தர் கொடுக்கணும்னு இன்னைக்கு நம்ம ஜெபிக்க போகிறோம். எவ்வளவு ஒரு அருமையான வார்த்தையை தீர்க்கதரிசியின் மூலமாக கர்த்தர் நமக்கு எழுதி வைத்திருக்கிறார். என் பரிசுத்த நாளாகிய ஓய்வு நாளிலே உனக்கு இஷ்டமானதை செய்யாதபடி. என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த நாளெல்லாம் நம்ம பார்க்குற ஒரு காரியம் என்னன்னா, வித்தியாசத்தை நம்ம பார்க்குறோம். எல்லாருமே எந்த ஒரு ஃபங்க்ஷன் வைக்கணும்னாலும் அது சண்டே தான் வைக்கிறாங்க. அப்போ பிசாசு கர்த்தருடைய பிள்ளைகளை எப்படி வஞ்சிக்கிறான்னா, அந்த நாள் எங்கே போகணும், சொந்தம் பந்தம் உறவு அதெல்லாம் நம்மளை விட்டு போகக்கூடாதுன்னு சர்ச்சை மிஸ் பண்ணிடுறாங்க. ஆனால் வசனம் சொல்லுது, பரிசுத்த நாள், அந்த ஓய்வு நாளில் உனக்கு இஷ்டமானதை நீ செய்யாதபடி முதல்ல உன் காலை விலக்கு, உன் வழியின்படி நடக்காத, உனக்கு இஷ்டமானதை செய்யாத, உன் சொந்த பேச்ச கூட அன்னைக்கு நீ பேசாமல் இரு. ஓய்வு நாளை மன மகிழ்ச்சியின் நாள் என்று. அப்போ கர்த்தருடைய நாள்னா நம்ம என்ன நினைக்கணும்? இது மன மகிழ்ச்சியின் நாள். ரெண்டாவது, இந்த நாள் கர்த்தருடைய பரிசுத்த நாள், இந்த நாள் மகிமையுள்ள நாள் என்று அதை மகிமையாக எண்ணுவாயானால் என்று கர்த்தருடைய ஆவியானவர் தீர்க்கதரிசியின் மூலமாக எழுதி வைத்திருக்கிறார். மகிமையாக எண்ணுகிற தாயே, தகப்பனே, சகோதரனே, சகோதரியே, மகனே, மகளே, அப்பொழுதுதான் கர்த்தரில் நீ மனமகிழ்ச்சியாய் இருப்பாய் அப்படின்னு வேதம் சொல்லுது. உனக்கும் எனக்கும் மனமகிழ்ச்சி இல்லைன்னா காரணம் இந்த 13ஆம் வசனத்துல சொல்லப்பட்டபடி நம்ம செய்யல, வாழல. அதனால நமக்கு கர்த்தருடைய மனமகிழ்ச்சி நிரந்தரமா இல்லை.
தொடர்ந்து சொல்றாரு, பூமியின் உயர்ந்த இடங்களில் உன்னை ஏறி இருக்கும்படி பண்ணி உன் தகப்பனாகி யாக்கோபுடைய சுதந்திரத்தால் உன்னை நான் போஷிப்பேன். இதை சொல்றது கர்த்தருடைய வாய். கர்த்தருடைய வாய். நீங்க யாத்ராகமம் 20ஆம் அதிகாரம் 8-11 வரை உள்ள வசனத்துல 10 கற்பனைகளை தேவனாகிய கர்த்தர் மோசே கிட்ட கொடுத்து அதை கடைபிடிக்க ஜனங்களுக்கு சொல்லும்போது 8-இலிருந்து வாசிங்க, 8-11, ஓய்வு நாளை பரிசுத்தமாய் ஆசரிக்க நினைப்பாயாக. 6 நாளும் நீ வேலை செய்து உன் கிரியையெல்லாம் நடப்பிப்பாயாக. 7ஆம் நாளோ என் தேவனாகிய கர்த்தருடைய ஓய்வு நாள். அதிலே நீ யானாலும் உன் குமாரனானாலும் உன் குமாரத்தியானாலும் உன் வேலைக்காரனானாலும் வேலைக்காரியானாலும் உன் மிருகஜீவனானாலும் உன் வாசல்களில் இருக்கிற அந்நியனானாலும் யாதொரு வேலையும் செய்ய வேண்டாம். கர்த்தர் 6 நாளைக்குள்ளே வானத்தையும் பூமியையும் சமுத்திரத்தையும் அவைகளுள்ள எல்லாவற்றையும் உண்டாக்கி 7ஆம் நாளே ஓய்ந்திருந்தார். ஆகையால் கர்த்தர் ஓய்வு நாளை ஆசீர்வதித்து அதை பரிசுத்தமாக்கினார். அப்ப கர்த்தர் பரிசுத்தமாக்கின நாளை நம்ம இன்னைக்கு எந்த அளவுக்கு அசுத்தப்படுத்துறோம்? அந்த நாள்ல தான் நம்ம எல்லா வேலையும் செய்கிறோம். உண்மையாகவே அநேக கிறிஸ்தவர்கள், அநேக கர்த்தருடைய பிள்ளைகள் அவருடைய நாளை, பரிசுத்த நாளை, மகிமையான நாளை எந்தெந்த விதத்துல தவறா பயன்படுத்திட்டு இருக்காங்க. கொஞ்சம் நினைக்கும் போது நம்முடைய உள்ளமெல்லாம் ஆண்டவருடைய சமூகத்துல கதறி ஜெபம் பண்ணணும் பிரியமானவர்களே. ஆண்டவரே, 27ஆம் சங்கீதம் 4ஆம் வசனத்துல தாவீது சொன்ன மாதிரி ஒவ்வொருத்தரும் கர்த்தரிடத்தில் ஒன்றை நான் கேட்டேன், அதையே நாடுவேன். நான் கர்த்தருடைய மகிமையை பார்க்கும்படியாக, அவருடைய ஆலயத்தில் ஆராய்ச்சி செய்யும்படியாக, நான் என் ஜீவனுள்ள நாளெல்லாம் கர்த்தருடைய ஆலயத்தில் தங்கியிருப்பதையே நாடுவேன்னு சொன்னாரே. அப்படி நாட எங்கள் விசுவாசிகளுக்கு அப்படிப்பட்ட ஒரு வாஞ்சை தாகத்தை தாருன்னு நம்ம ஜெபிக்கணும் பிரியமானவர்களே. 42ஆம் சங்கீதத்துல தாவீது அழறார் பாருங்க. 4ஆம் வசனத்துல, முன்னே நான் பண்டிகையை ஆசரிக்கிற ஜனங்களோட கூட நடந்து கூட்டத்தின் களிப்பும் துதியுமான சத்தத்தோட தேவாலயத்துக்கு போய் வருவேனே, இவைகளை நான் நினைக்கும் பொழுது என் உள்ளம் எனக்குள்ளே உருகுகிறது, உருகுகிறது. கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த ஒரு உணர்வு தாவீதுக்கு கர்த்தர் கொடுத்தது போல நமக்கு என்னைக்கு கொடுப்பாரு? நம்ம குடும்பத்துக்கு ஒருத்தர் Church க்கு போறாங்க இன்னைக்கு, வாரத்துல ஒருத்தர். இன்னைக்கு நீ போ, அடுத்த வாரம் நான் போறேன். அப்படி இல்லை பிரியமானவர்களே, எல்லாரும் குடும்பமா கர்த்தருடைய ஆலயத்துக்கு கடந்து செல்லணும். கர்த்தருடைய வருகை மிக மிக சமீபம். 84ஆம் சங்கீதத்துல கோராகின் புத்திரர் பாடுறாங்க பாருங்க. 2ஆம் வசனத்துல, என் ஆத்துமா கர்த்தருடைய ஆலய பிரகாரங்களின் மேல் வாஞ்சையும் தவணமுமாயிருக்கிறது, என் இருதயம் என் மாம்சமும் ஜீவனுள்ள தேவனை நோக்கி கெம்பீர சத்தமிடுகிறது. இதே 84:10 1000 நாளை பார்க்கிலும் உமது பிரகாரங்களில் செல்லும் ஒரே நாள் நல்லது, ஆகாமிய கூடாரங்களில் வாசமாய் இருப்பதை பார்க்கிலும் என் தேவனுடைய ஆலயத்தின் வாசற்படியில் தங்கியிருப்பதையே தெரிந்து கொள்வேன். இந்த ஒரு வாஞ்சையை கர்த்தர் நமக்கு கொடுக்கணும்னு இன்னைக்கு நம்ம ஜெபிக்கணும். 122ஆம் சங்கீதம் 1ஆம் வசனத்துல சங்கீதக்காரன் சொல்றாரு, கர்த்தருடைய ஆலயத்துக்கு போவோம் வாருங்கள் சொன்ன உடனே நான் மகிழ்ச்சியா இருந்தேன். உங்களுக்கு மகிழ்ச்சி இருக்கா?
கண்களை மூடுவோம், ஜெபிப்போம். பரிசுத்தமுள்ள பிதாவே, இயேசுவின் நாமத்தில் இந்த காலையிலே உம்முடைய சமூகத்துக்கு நாங்கள் வந்து நிற்கிறோம் அப்பா. ஆண்டவரே, ஏசாயா 58:13-14 படி ஆண்டவரே, ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளைகளும் கர்த்தருடைய நாளில எப்படி அந்த நாளை பரிசுத்தமா எண்ணணும்னு தீர்க்கதரிசியின் மூலமாய் நாங்கள் வாசிச்சிருக்கிறோம். அந்த நாளை பரிசுத்தமான நாளா எண்ணணும். எங்களுக்கு இஷ்டமானதை செய்யக்கூடாதப்பா. எங்க காலை விலக்கணும், எங்க வழிகளின்படி நடக்கக்கூடாது, எங்களுக்கு இஷ்டமானதை செய்யக்கூடாது, எங்க சொந்த பேச்சை பேசக்கூடாது. ஓய்வு நாளை மனமகிழ்ச்சி நாள் என்றும் பரிசுத்த நாளாக மகிமை நாளாக என்ன மகிமையாய் என்ன ஒவ்வொருவருக்கும் அப்படிப்பட்ட உணர்வுள்ள இருதயத்தை தந்தருள வேண்டும் ஜெபிக்கிற. கர்த்தருடைய ஆலயத்துக்கு போவோம் வாருங்கள் என்று எனக்கு அவர்கள் சொன்னபோது மகிழ்ச்சியாய் இருந்தேன்னு தாவீது சொன்னாரே, அப்படி சொல்ல எங்க விசுவாசிகளுக்கு கிருபை தாரும் அப்பா. இந்த நாளை உம்முடைய நாளை வேற எதுக்கும் திருடாதபடிக்கு ஒவ்வொருவர் இருதயத்தையும் கர்த்தர் இந்த நாளில உடைப்பீராக, சந்திப்பீராக. ஒருவேளை இந்த நாளை உம்முடைய ரகசிய வருகை இருக்குமானால் நானும் என் குடும்பமும் மத்திய ஆகாயத்தில் இயேசுவோடு நாங்கள் காணப்படுவோன்ற நிச்சயம் உடையவர்களாய் ஒவ்வொருவரையும் மாற்றும் ஊழியர்களை இந்த நாளிலே திருச்சபை ஆராதனைக்கென்று ஆயத்தப்படுத்தியிருக்கிறீர். உமக்கு ஸ்தோத்திரம். வார்த்தைகளை கர்த்தர் நீர் தருவீராக, பிட்டு போஷிப்பீராக. ஊழியங்களுக்கு விரோதமாக எழும்புகிறதான எல்லா அந்தகார வல்லமைகளை இயேசுவின் நாமத்தில் நாங்கள் கடிந்து கொள்கிறோம். உம்முடைய நாமத்திலே ஜெயம் எடுக்கிறோம். துதிகன மகிமையை உமக்கு செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலே நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவருடைய அந்யோன்ய ஐக்கியமும் நம் அனைவரோடும் சகல பரிசுத்தவான்களோடும் இந்நாள் முழுவதும் இருப்பதாக. ஆமென்.